ஆயிரத்து இருநூற்று ஐந்தாம் ஆண்டு டெல்லி சுல்தானகத்தில் பிறந்தாள். ஒரு அரச மகள், ஆனால் கனவு ஆட்சியாளராக மாற வேண்டும். ரஸியா சுல்தானா வெறும் அரச குடும்பத்தின் மகளல்ல. கல்வி, போர், அரசியல் அனைத்திலும் சிறந்தவள். பெண் என்ற சொல் அவளுக்கு தடையில்லை. தந்தை மரணித்த பின் டெல்லி சுல்தானகத்தின் முதல் பெண் ஆட்சியாளராக அவள் எழுந்தாள். மனிதர்களின் மதம், இனம், பாலினம் என்ற வேறுபாடுகள் அவளுக்கு இல்லை. நீதியே என் ஆயுதம் என்று கூறினாள். அவள் நிர்வாகம் நியாயம் நிறைந்தது. மக்களின் நம்பிக்கையையும் மரியாதையையும் பெற்றாள். ஆனால் எதிரிகள் சேர்ந்து அவளை வீழ்த்தினர். ஆனால் அவள் விழுந்த இடத்திலே வரலாறு எழுந்தது. ஒரு பெண் தன்னை நம்பினால் உலகம் வணங்கும். ரஸியா சுல்தானா ஆட்சிக்கு பிறந்தவள் அல்ல, ஆனால் ஆட்சி செய்ய தன்னை உருவாக்கியவள். ஒரு பெண் முடிவு செய்தால் வரலாறே வணங்கும்.